உருத்திர பசுபதி நாயனார் 63 நாயன்மார்கள நாம இப்ப பார்க்க போற உருத்திர பசுபதி நாயனார் சோழ நாட்டில திருத்தலையூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்கார். வேதம் என்றாலே அறிவு. ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என 4 வேதத்துல அதர்வணம் மற்றும் மூன்றின் தொகுப்ப திரையா அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றினுள் நடுவனாய் இருப்பது யஜுர் வேதமாகும். அது 7 காண்டங்களை உடையது. அதன் மையத்தில் உள்ள காண்டத்தில் 11 அணுவாகங்களை உடையதுதான் திரு உருத்திரம், அதாவது ஸ்ரீருத்ரம். அது 101 வரிகளை உடையது. 51வது வரியில் சிவாய சிவதராய என்று திரு ஐந்தெழுத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சிறப்பம்சமாகும். சிவ பஞ்சாட்சரம் வேதத்தின் இதயம் என்பார்கள். இந்த உருத்திரத்தை ஜெபித்ததால உருத்திர பசுபதியார் என்று பெயர் பெற்றார். அந்த ஊரில் உள்ள பொய்கையில், அதாவது தாமரை தடாகத்தில் கழுத்தளவு நீரில் இறங்கி இந்த உருத்திர ஜபம் செய்து சிவபுரியையும் நாயன்மார்ங்கிற அந்தஸ்தையும் அடைந்திருக்காரு. மேலும் உருத்திர பசுபதி நாயனாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவருடைய குலம் அந்தணர் குலம். இவருக்குரிய பூஜை நாளாக புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப விசேஷமா சொல்றாங்க. மேலும் திரு உருத்திரம் என்று தமிழில் வழங்கப்படும் ஸ்ரீருத்ரத்தை பற்றி கூறாமல் சென்றால் இந்த பதிவை முழுமையடையாது. மந்திர ஜபங்களில் ருத்ர ஜபம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்றும் சிவனின் அருளை முழுமையாக பெற்று தரும் என்றும் சொல்லுவாங்க. எத்தனை மந்திரங்கள் இருந்தாலும் ருத்ர ஜபத்திற்கு மட்டும் இவ்வளவு மகத்துவம் ஏன் அப்படிங்கறத அடியேன் இன்னொரு பதிவுல கண்டிப்பா கொடுக்கிறேன். இந்த ஸ்ரீருத்ரத்தை படிக்க முடியல அப்படின்னாலும் கேட்கறது மிகுந்த அளவிலான நற்பயன்களை கொடுக்க வல்லது. மறக்காம இந்த பதிவிற்கு ஒரு லைக் போட்டுட்டு உருத்திர பசுபதி நாயனாரோட பக்தியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.